ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 11ஆம் தேதி புரட்டாசி 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நாளானது வருதுங்க. இந்த ஆயுத பூஜையில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்களுடைய ராசிக்கு என்ன மாற்றம் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கிரகங்களுடைய மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆயுத பூஜையோட சிறப்பை பற்றி தெரியாதவங்க முதல்ல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன மாற்றம் கிடைத்திருக்கு, உங்களுடைய தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு, நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. முதல்ல இந்த ஆயுத பூஜையோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நாளாக கொண்டாடப்படுவது ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லலாங்க. நவராத்திரியில பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் கொண்டாட்டத்தின் இறுதி நாளாக பார்த்தீங்கன்னா 9வது நாள் வழிபடுவது தான் இந்த ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது துர்க்கை அம்மனுக்கும் மகிஷாசூரனுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா 8 நாட்கள் சண்டைகள் நடைபெறும். 8 நாட்கள் கழித்து 9வது நாள் மகிஷாசூரனை வதம் செய்கிறார் துர்க்கை அம்மன். அதனால இந்த நாளையே துர்க்கை பூஜை என்றும் ஆயுத பூஜை என்றும் அப்படின்னு சொல்றாங்க. 9 நாட்கள் சண்டை மகிஷாசூரன் வதத்துடன் வெற்றி பெறுவதால் பார்த்தீங்கன்னா 10வது நாளை விஜயதசமி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 9 நாட்களும் பார்த்தீங்கன்னா பலரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுகளில் கொலு வைத்து பலகாரங்கள் சமைத்து அக்கம் பக்கத்தினருக்கு அதனை பிரசாதமாக அளித்து கொண்டாடி வருவாங்க. இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை குறிக்கக்கூடிய வகையில் வழிபாடு செய்வது வழக்கம். அதன்படி பார்த்தீங்கன்னா 9வது நாளில் தேவி சரஸ்வதியை வழிபடுவது காரணம் பார்த்தீங்கன்னா அன்று சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆயுத பூஜையின் கொண்டாட்டத்தின் முக்கிய காரணம் பார்க்கும் பொழுது கொடியின் மகிஷாசூரன் தனது படையுடன் இணைந்து தேவி சாமுண்டீஸ்வரியை அழிக்கும் நோக்கத்துடன் சண்டையிட்டு வந்தாங்க. இதனால இறுதியாக பார்த்தீங்கன்னா மகிஷாசூரன் செய்யும் அக்கிரமங்களை பார்த்து ஆக்ரோஷமாக அவதாரம் எடுத்தாங்க. அந்த அவதாரமே துர்க்கை அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. தனது கூர்வாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு மகிஷாசூரனை வதம் செய்தாங்க. இதன் காரணமாக ஆயுத பூஜை வழிபாடு காலம் காலமாக நடக்கப்படுகிறது. இது புராண கதைகளிலும் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயுத பூஜையின் வழிபாடு பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் 8வது நாளுக்கு பிறகு 9வது நாளில் அனைத்து ஆயுதம், உலோகங்களால் ஆன பொருட்கள், வாகனங்கள் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடும் இயந்திரங்கள் இது அனைத்துமே நன்றாக சுத்தம் செய்து அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புத்தகம், பேனா, பென்சில் இது அனைத்துமே வைத்து குங்குமம் பொட்டு வைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது வண்ணம் மற்றும் வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்யணும். அதன் பிறகு பொரி, பழங்கள், இனிப்பு வகைகள் இந்த மாதிரி பல வகை பலகாரங்களை நீங்கள் சாமிக்கு படையலாக வழங்கலாம். அதே போல இந்த ஆயுத பூஜை அன்று அறிவாற்றல் அள்ளி வழங்கும் சரஸ்வதி தேவி, தூய்மை உள்ளத்தை வழங்கும் பார்வதி மற்றும் செல்வ செழிப்பை அளிக்கும் தேவி லக்ஷ்மி இவங்களை தவறாமல் முக்கியமாக நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தடைகள் நீங்கி நன்மை உண்டாகும். ஸோ இந்த ஆயுத பூஜையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஆயுத பூஜையால் ஏற்பட்ட கிரகங்களுடைய மாற்றத்தால் சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல சிம்ம ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சிம்மம் ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். கேது சூரியன் இருவரும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்ற கேள்வி உண்டாகலாம். குரு பகவானின் பார்வையால் நடப்பவை எல்லாம் உங்களுக்கு நன்மையிலே முடியலாம். கடந்த மாதத்தின் நெருக்கடியெல்லாம் ஒன்றொன்றாக விலகலாம். நினைத்ததையெல்லாம் உங்களால் சாதித்து கொள்ள முடிய போது. உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா மறைந்த செல்வாக்கு இந்த நேரத்தில் வெளிப்படும். உங்களுடைய திறமை உலகம் அறியலாம். இதனால பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை அனைத்துமே நீங்கலாம். கொடுத்த வாக்கை இந்த மாதத்தில் காப்பாற்ற நினைப்பீர்கள். நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய நிலையும் உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகலாம். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேர்க்கை சேரலாம். வம்பு வழக்குகள், எதிர்ப்புகள் என்றிருந்த நிலையெல்லாம் மாற்றம் பெறலாம். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலாம். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடிய மாதமாக அமையலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகலாம். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழிலாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தோன்றலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆதாயமான சூழல் ஏற்படலாம்.
அடுத்ததாக சிம்ம ராசியில பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது சாதிப்பதில் திறமை கொண்ட உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கலாம். நட்சத்திரநாதன் பார்த்தீங்கன்னா சாதகமாக செஞ்சிருப்பதால் மேற்கொள்ளும் வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு வரலாம். வியாபாரத்தில் இருந்த தடை விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடித்துக் கொள்ளும் ஆற்றல் பெருக்கலாம். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாலினர் உங்களுடைய செயலுக்கு உதவியாக இருப்பார்கள். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடிகள் விலக்கலாம். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். பொன் பொருள் சேர்க்கை இது உங்களுக்கு அமையலாம். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்கள். பொருளாதார நெருக்கடி விலகலாம். வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியனும் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. எதிலும் அவசரம் என்பது உங்களுக்கு இருக்கவே கூடாது. சில படிப்பினைகளுக்கு வழிவகுக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதால் நன்மை அடைய முடியும். இல்லையெனில் பார்த்தீங்கன்னா அரசு வழியில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வையால் பண வரவிற்கு குறைவே இருக்காது. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகலாம். தாய்வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய வீடு கட்டும் முயற்சியில் ஒரு சிலர் இறங்குவீர்கள். மாணவர் படிப்பில் கவனமாக இருப்பது அவசியம். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது திறம்பட செயல்பட்டு வந்த உங்களுக்கு நினைப்பது அனைத்துமே நிறைவேறும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எதிர்பார்த்த வருவாய் முன்னேற்றம் என்பதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். கடந்த மாத நெருக்கடிகள் விலகலாம். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம் இந்த தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு யோகம் கிடைக்கலாம். தடைப்பட்ட வேலை அனைத்துமே நடக்கலாம். பொருளாதார நெருக்கடி விலகப் போது. வேலை பார்த்து வரும் இடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கலாம். குரு பகவானின் பார்வை மங்களத்தை ஏற்படுத்தும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியலாம். பணவரவில் இருந்த தடையை விலக ஆரம்பிக்கலாம். வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உங்களுக்கு உணரலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிய போகுது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்கள் மீது அதிகரிக்கலாம். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியில் முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி எதிர்ப்புகள் விலகலாம். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் படிப்பில் கூடுதலாக அக்கறை செலுத்துவது நல்லதுங்க.
தொழிலாளர்களுக்கு முன்னேற்றமான வரவுகள் கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஆயுத பூஜையோட கிரகங்களின் மாற்றங்களால் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு சிம்ம ராசி நேயர்கள் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.